கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 18ஆம் வசனம். நீர் பெறப்போகிற உமது சந்தானமாகிய உமது குமாரர்களிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரண்மனையிலே அரமனை வேலைக்காரராய் இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அரண்மனை வேலைக்காரர்களாய் இருப்பார்கள். யார் அவர்கள்? எசேக்கியா ராஜாவினுடைய சந்ததிகள், பிள்ளைகள். சோதனா, எசேக்கியா ராஜாவினுடைய தவறான செயல்பாடுகளால் ஆண்டவர் அவருக்கு எதிராக உரைக்கின்ற ஒரு காரியம். வியாதியோடு கிடந்தார். ஆண்டவரை நோக்கி பார்த்து வியாதியிலிருந்து பிழைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்து ஆண்டவர் 15 ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். இந்த காலகட்டத்தில் ஆண்டவர் அவருக்கு நல்ல உயர்வை கொடுத்தார், மேன்மையை கொடுத்தார், ஆசீர்வாதங்களை கொடுத்தார், செல்வங்களை கொடுத்தார், வளர்ச்சியை கொடுத்தார். இவரை பார்ப்பதற்காக வந்த சிலரிடத்திலே தன்னுடைய பொக்கிஷங்களை மட்டுமே அவர் காட்டினார். தன்னுடைய பொக்கிஷங்களை காட்டாதது ஒண்ணுமில்லை அப்படின்னு சொல்லி கூட முந்தின வசனங்கள்ல நம்ம பார்க்க முடியும். வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது பாருங்கள். அந்த பாபிலோன் ராஜா வந்து எசேக்கியாவை பார்க்கிறான். அவருடைய பெயர் பெரோதாக் பலாதான் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது 12வது வசனத்துல. அப்போ அந்த பாபிலோன் ராஜாட்ட அவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஐயா, நான் சாக கிடந்தேன், நான் அன்னைக்கே போக வேண்டியவன் ஐயா, நான் இன்னைக்கு நான் ஜீவனோடு இருக்கணும்னா என்ன ஆண்டவர் தான் ஐயா காரணம். ஆண்டவரை உயர்த்தி பேசியிருக்கணும். அவரோ தன்னுடைய செல்வத்தை காமிக்கிறார். அது வரைக்கும் நமக்கு தான். அந்த ஒரு கோபுரமும் தெரியுது, அது நமக்கு தான். அந்த பில்டிங் நமக்கு தான், அந்த அப்பார்ட்மெண்ட் நமக்கு தான், அந்த பெட்ரோல் பங்க், இப்படி தன்னுடைய செல்வங்களை மட்டுமே பெரிதாக பேசுறது. இப்படி பெரிதாக பேசுனதுனால அன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த பாபிலோன் ராஜாவுக்கு நீ என்ன செய்வ, அங்க அந்த அரண்மனையில வேலைக்காரரா இருப்பாங்க. ராஜ அரண்மனையில இருக்கிறவங்க இப்ப வேலைக்காரங்களா மாறுறாங்க. காரணம் என்ன? ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமை கொடுக்காம தன்னை உயர்த்தி காட்டினனால. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் ஜீவனோடு இருப்பது உம்முடைய பெரிய கிருபை. கவனத்தோடு வாழ எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.